Yezhu Thalaimuraigal நாவல், ஆங்கிலத்தில் ரூட்ஸ். ஆங்கிலத்தில் எழுதியவர் அலெக்ஸ் ஹேலே, தமிழில் ஏ.ஜி. எத்திராஜுலு. உங்களுக்காக வாசிப்பது ஆ. சங்கர். மொத்தமுள்ள 54 அத்தியாயத்தில் மூன்றாவது அத்தியாயம். மழைக்காலம் கடந்துவிட்டது. தெளிவடைந்துவிட்ட வானத்திற்கும் ஈரமான பூமிக்கும் இடையே காற்று காட்டுப் பழங்களையும் மலர்களின் வாசனைகளையும் உண்டு மயக்கத்திலேயே மிதந்து கொண்டிருக்கிறது. பெண்களின் உலக்கை இடிகளால் விடியற்காலை கல் ஆரவாரமாக உள்ளன. ஆண்கள் காட்டுக்கு போய் வேட்டையாடி கொழு கொழுவென்றிருக்கும் மான்களை கொண்டு வருகிறார்கள். வயிறு புடைக்க இறைச்சியை சாப்பிடுகிறார்கள். மிருதுவான தோள்களை உரித்து பதனிடுகிறார்கள். பெண்கள் செக்கச் செவேல் என்று பழுத்த பெர்ரி பழங்களை பொறுக்கி கொண்டு வருகிறார்கள். சமத்தியாக உணவு கிடைத்து வந்ததால் கிராமம் புதிய ஜீவனை பெற்று மினுமினுப்பாக இருந்தது. ஆண்கள் உற்சாகமாக வயலுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். பயிர்கள் பச்சை பசேலென வளர்ந்து சாய்ந்திருக்கின்றன. வளர்ந்த நெற்பயிரினிடையே பெண்கள் களை பறித்து கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் மீண்டும் சிறுவர்களின் சிரிப்பும் கும்மாளமும் கேட்கத் தொடங்கின. குண்டாவுக்கு பக்கத்து குடிசையில் இருக்கும் சிட்டாபா சில்லாவுடன் நல்ல சிநேகமாகிவிட்டது. அவர்கள் இருவரும் ஒரே வயதுடையவர்கள். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அடிக்கும் கொட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்கள் சாணி புழுக்களை வரிசையாக நிற்க வைத்து ஓட்டப்பந்தயம் விடுகிறார்கள். எல்லாவற்றையும் விட முன்னால் ஓடும் புழுவை கத்தி கலாட்டா செய்து உற்சாகப்படுத்துகிறார்கள். அணில்களை அதட்டி புதர்களுக்குள் துரத்துகிறார்கள். கும்பலாக நடைபோடும் நீலவால் குரங்குகளின் மீது கற்களை வீசுகிறார்கள். குண்டா, சிட்டாப்பா, சில்லா இன்னும் மற்ற சிறுவர் கூட்டம் சிங்கங்கள் போல் கர்ச்சித்தும் யானைகள் போல் பிதிரியும் காட்டுப்பன்றி போல் சத்தமிட்டும் எவ்வளவுதான் கலாட்டா செய்தாலும் பெரியவர்கள் ஒன்றும் கவனிக்காதது போல் தலையை மறுபுறம் திருப்பிக் கொண்டு போய்விடுகிறார்கள். அவ்வளவு லூட்டி அடித்தாலும் பையன்களுக்கு பெரியவர்களை கண்டால் மிகவும் மரியாதை. அவர்கள் யாராவது பெரியவரை கண்டுவிட்டால் நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரிக்கிறார்கள். நல்லா இருக்கோம் என்று அவர்கள் சொன்னதுமே சிறுவர்கள் தம் இரண்டு கைகளாலும் அவர்களது கைகளை பற்றி கொள்கிறார்கள். அடக்கத்துடன் அவரை பார்க்கிறார்கள். குண்டாவை அம்மா எப்போதும் திட்டிக் கொண்டும் அடித்து கொண்டும் இருந்தாள். அவள் 24 மணி நேரமும் மகனை கண்காணித்து வந்தாள். அவன் சாப்பிடும்போது சற்று நேரம் சாப்பாட்டு தட்டை கவனிக்காமல் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தால் டக்கென்று அவன் தலையில் குட்டு விழும். சிறிய தவறு நேர்ந்தாலும் அவனது விரல்களை பிடித்து நெட்டி முறித்து விடுவாள். வெளியில் விளையாடிவிட்டு வந்ததும் குண்டா நன்றாக முகம் கால்களை கழுவி கொண்டுதான் உள்ளே வர வேண்டும். தவறினால் அடி விழும். ஏதோ ஒரு செடியின் தழைகளை கொண்டு அம்மா வீட்டிலேயே தயார் செய்த மாவினால் குண்டாவின் உடலை தோல் உரித்து வரும் அளவுக்கு அழுத்தி தேய்ப்பாள். பெற்றோர்களை கூர்ந்து பார்த்தாலும் பெரியவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது உன்னிப்பாக கவனித்தாலும் குண்டாவுக்கு அம்மாவிடமிருந்து அடிகள் விழும். பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லாததால் அவன் எப்போதுமே பொய் பேசியது கிடையாது.
அவன் நல்ல பையனாக இருக்கவே முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் அம்மா அப்படி கருதவில்லை. அவன் மற்ற சிறுவர்களுடன் விளையாடும் பொழுது அவர்களுடன் ஏதாவது தகராறு வந்தாலும் குண்டா மௌனமாக திரும்பி வந்து விடுவானே தவிர சண்டை மட்டும் போட மாட்டான். தனக்கு தாய் கற்றுத்தந்த பொறுமையை கச்சிதமாக கடைபிடிப்பான். ஆனாலும் குண்டாவுக்கு ஒவ்வொரு இரவும் குட்டுகள் மட்டும் தவறுவதில்லை. வேடிக்கையாக அவன் தம்பி பாப்பாவை பயமுறுத்தும் போதெல்லாம் அம்மா வெள்ளை பூச்சாண்டியை கூப்பிடட்டுமா என்று அச்சுறுத்துவாள். வெள்ளை பூச்சாண்டி என்றால் குண்டாவுக்கு எவ்வளவோ பயம். உடம்பெல்லாம் ரோமத்துடனும் சிவப்பு முகத்துடனும் விசித்திரமாக காணப்படும் வெள்ளை பூச்சாண்டிகள் மனிதர்களைப் போல கபால் என்று பிடித்து கொண்டு கப்பல்களில் போட்டு சென்று விடுவார்கள் என்று பாட்டிமார்கள் சொல்ல கேட்டிருக்கிறான் குண்டா. அதனால்தான் வெள்ளை பூச்சாண்டி என்றதுமே அவன் மௌனமாகி விடுவான். அவனுக்கு மற்றொன்று வயதாகிவிட்டது. அவனை வயதை ஒத்தவர்கள் எல்லாம் இன்னும் அம்மணமாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். உடை உடுத்தி காலையில் பள்ளிக்கு சென்றுவிட்டு பிற்பகல் ஆடுகளை மேய்க்கப் போகும் தம்மை விட சற்று மூத்த பையன்களை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். தம்முடைய வயதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அலாதியான ஓர் ஆவல் அவர்களுக்கு. அறுவடைக்கு முன் ஓர் இரவு குண்டாவை அவனது அப்பா மறுநாள் காலை வயலில் காவல் இருக்க வர சொன்னார். சந்தோஷத்தில் திளைத்தான் குண்டா. அன்றிரவு அவனுக்கு உறக்கம் கூட பிடிக்கவில்லை. விடிந்ததுமே அவசரம் அவசரமாக கூழ் குடித்தான். அப்பா தந்த மண்வெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு தன் நண்பர்களுடன் வயலை நோக்கி ஓட்டம் பிடித்தான். புதர்களுக்குள்ளிருந்து உருமிக்கொண்டே ஓடிவரும் காட்டுப்பன்றிகளையும் குரங்குகளையும் அவர்கள் தடிகளை காட்டி விரட்டினார்கள். சோள கதிர்களை குதற வரும் குருவி கூட்டத்தை மண்கட்டிகளை வீசியும் பெரும் குரல் எடுத்து கத்தியும் சிதறடித்தார்கள். வயல்களிலும் கொல்லைகளிலும் வியர்வை சிந்தி உழைக்கும் பெரியவர்களுக்கு குளிர்ந்த நீரை மொண்டு தந்தார்கள். அவர்களோடு சமதையாக பகல் முழுவதும் சிறுவர்களும் உற்சாகமாக வேலை செய்தார்கள். 6 நாட்கள் கழிந்த பிறகு அறுவடை தொடங்க அல்லாவின் உத்தரவாயிற்று. 7வது நாள் காலை தொழுகை முடிந்ததும் விவசாயிகள் தங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு வயல்களை அடைந்தனர். அங்கிருந்து கொண்டு ஊர் பக்கத்தில் இருந்து கேட்கும் மத்தள சத்தத்தை எதிர்நோக்கி இருந்தனர். சற்று நேரத்திற்கு பின் கிராமத்து திசையிலிருந்து மத்தளம் உருமியது. உழவர்கள் எல்லோரும் ஒரே தாவலில் இறங்கினர். அருகில் இருந்த மற்ற மேலக்காரர்களும் விவசாயிகளிடையே நடந்து கொண்டே லயம் தவறாமல் ஓசை எழுப்பினர். எல்லோரும் ஒரே குரலில் பாடினர். பிற்பகலில் கிராமத்திலிருந்து பெண்களும் கன்னி பெண்களும் சோற்று பாத்திரங்களை தலைமேல் வைத்து கொண்டு வருவதைக் கண்டதுமே ஆண்கள் தம் களைப்பை மறந்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். சாப்பிட்டானதும் சற்று நேரம் ஒரு சின்ன தூக்கம் போட்டனர். மீண்டும் ஊர் பக்கத்திலிருந்து மத்தளம் ஓசை கேட்டதுமே எழுந்தோடி தத்தமது வேலைகளில் மூழ்கிவிட்டனர்.
அந்தி சாயும் நேரத்தில் அனைவருமே நன்றாக களைத்து விட்டனர். அவர்கள் உடல்களில் மண்ணோடு கலந்து வியர்வை ஆறாக ஓடியது. கிராமத்தின் பக்கத்தில் ஓடும் ஆற்றில் எல்லோரும் ஆடைகளை களைந்துவிட்டு பாய்ந்தனர். ஒருவரையொருவர் பிடித்து ஆனந்தமாக குளித்தனர். உடல்களை அழுத்தி தேய்த்து சுத்தப்படுத்தி கொண்டனர். குளிர்ந்த நீர் உடம்பை தொட்டதுமே களைப்பெல்லாம் பறந்தோடிவிட்டது. வீட்டுக்கு திரும்பும் வழியெல்லாம் அவர்களின் பளபளப்பான மேனியை கடிக்க வரும் ஈக்கள் கூட்டத்தை சாதுரியமாக துரத்தி கொண்டே வந்தனர். அவர்கள் வீடுகளை நெருங்கும்போது குடிசைகளுக்குள் வெந்து கொண்டிருந்த இறைச்சியின் நறுமணம் மூக்கை துளைத்து கொண்டிருந்தது. அறுவடை முடிவடையும் வரையில் 3 வேளையும் அவர்கள் இறைச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டார்கள். குண்டா சாப்பிட்டு முடித்து கட்டிலில் சாய்ந்து தாயை நோக்கினான். அம்மா ஏதோ தையல் வேலையில் ஈடுபட்டிருந்தாள். சில நாட்களாக அவள் இரவில் தையலில் மூழ்கிவிட்டிருப்பதை குண்டா கவனித்தான். ஆனால் அது என்னவென்று அவள் சொன்னதில்லை. மறுநாள் காலை குண்டா வயல் பக்கம் புறப்பட்டு கொண்டிருந்த போது அம்மா அவனை கூப்பிட்டு உடை உடுத்திக்கலையா என்று கேட்டாள். வெளியில் ஓடிப்போக இருந்தவன் திடீரென திரும்பி வந்தான். புதிய ஆடைகள் கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்தன. மனசுக்குள் பொங்கிய மகிழ்ச்சியை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அவன் அந்த ஆடைகளை எடுத்து அணியத் தொடங்கினான். வீட்டை விட்டு வெளியே ஓடினான். அங்கே அவனுடைய நண்பர்கள் எல்லோரும் அவனுக்காக காத்திருந்தனர். அனைவருமே புத்தாடைகளில் களையுடன் நின்று கொண்டிருந்தனர். வாழ்க்கையிலேயே முதன்முறையாக ஆடை அணிந்த சந்தோஷத்தில் அவர்கள் எகிரி குதித்தனர். இறுதியில் லம்பனமாக திரியும் நிலை கடந்துவிட்டது. அவர்கள் இப்போது பெரியவர்களின் கண்ணோட்டத்தில் பால்ய பருவத்தை கடந்து இளமை பருவத்தில் அடியெடுத்து வைத்த சிறுவர்கள். இனி அவர்கள் பாலகர்கள் அல்ல, பெரியவர்களாகி கொண்டிருக்கின்றனர். 7 தலைமுறைகள் தொடரும்.